வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு மிக முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம், இந்தியா மற்றும் பாகிஸ்தானை பத்தி. நேற்று நம்மளுடைய இராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி அவர்கள் நம்மளுடைய இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான மிலிட்ரி கேம்ப், அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் மற்றும் வீரர்கள்கிட்ட நடத்தின உரையில ஒரு முக்கியமான மெசேஜை வந்து கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறை ஆப்ரேஷன் சிந்தூர் ஒன் பாயிண்ட் ஜீரோவில் கடைபிடித்த மாதிரி அது ரிஸ்ட்ரைன், நிதானத்தை இந்தியா கடைபிடிக்காது. இன்னொரு முறை ஒரு பயங்கரவாத தாக்குதலை பாகிஸ்தான் நடந்துச்சுன்னா பாகிஸ்தான் மேப் அப்படின்றது உலக வரைபடத்திலே இருக்காது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. பாகிஸ்தான் ஒரு நாடு இருக்கணும் அப்படின்னு இருந்தா, ஆசை இருந்தா, இந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதம், ஸ்டேட் ஸ்பான்சர்ட் டெரரிசமை உடனடியாக நிறுத்தணும் அப்படின்றது. இதுவரை இந்தியாவுடைய இராணுவ தளபதிகள்ல இந்த அளவுக்கு கடுமையான எச்சரிக்கையை கொடுத்தது. பாகிஸ்தான் மேப்லேயே இருக்காது அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்காரு. அதை நம்ம ஹிந்தியில கேட்டோம். லிட்ரலா அதை தான் அதோடைய பொருள். இங்கிலீஷ்ல இப்போ நியூஸாக வைரல் ஆகிட்டு இருக்கு. பட் அவர் சொன்னக்கூடிய விஷயம் அப்படின்றது ரொம்ப தெளிவாக, ரொம்ப சீரியஸாக இதை நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இவங்களுடைய இராணுவ தளபதிகள் Asim Munir மாதிரி போன்ற காமெடியன்கள் மாதிரி வீரவசனம் பேசுறது நம்மளோட இராணுவ தளபதிகள் கிடையாது. வார்த்தையை ரொம்ப கே கேர்ஃபுல்லாக அளந்து பேசக்கூடியவங்க, ரொம்ப ஆராய்ந்து பேசக்கூடிய தலைவர்கள் தான் நம்ம இராணுவத்தில் இருப்பாங்க. அவங்க இதை ஆஃப் the record பேசியிருந்தா அது வேற. என்னோட இராணுவ தளபதிகள் இருக்கும்போது அந்த உத்வேகத்துக்கு இன்னும் கடுமையான மோட்டிவேஷனாக கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை பேசுவாங்க. ஆனால் இது கேமரால அவர் உலகத்துக்கு தெரியணும், குறிப்பாக பாகிஸ்தானுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி தான் பேசியிருக்காரு. மீண்டும் சொல்றேன், இன்னொரு முறை பயங்கரவாத தாக்குதல் நடந்தா operation Sindoor one point O மாதிரியான நிதானத்தை இந்தியா கடைபிடிக்காது. பாகிஸ்தான் நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த முறை அது மாதிரியான செயல்களில் ஈடுபட்டா பாகிஸ்தான்ற நாடே உலக வரைபடத்துல இருக்காது. அப்படி உலக வரைபடத்துல பாகிஸ்தான் நிம்மதியா இருக்கணும்னு நினைச்சாங்கன்னா ஸ்டேட் ஸ்பான்சர்ட் டெரரிசமை உடனடியாக கைவிடணும் அப்படின்ற எச்சரிக்கையை இந்தியாவுடைய இராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி அவர்கள் கொடுத்திருக்காரு. இப்ப இந்த இடத்துல இந்த டோனை வந்து நம்ம தெளிவாக கவனிக்கணும். அவர் பேசினது ரொம்ப மேப்லேயே இல்லை அப்படின்னா அப்போ அணுகுண்டை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு கூட நம்ம இன்டர்பிரேட் பண்ணலாம் அதை. இதற்கு முன்னாடி ராஜ்நாத் சிங் அவர்கள் சர் கிரீக்ல அந்த பாகிஸ்தானுடைய பில்டப்பு, அதுக்கு அவர் கொடுத்த எச்சரிக்கை, பாகிஸ்தான் இந்த மாதிரியான மிஸ்அட்வென்ச்சர்ல ஈடுபட்டுச்சுன்னா இதற்கான பதிலடியை இந்தியா நிச்சயம் கொடுக்கும். அந்த பதிலடி அப்படின்றது ஹிஸ்ட்ரி ஜாகிரபி ரெண்டையும் மாற்றும் அப்படின்னு சொல்லியிருந்தார். வரலாற்றையும் மாற்றும் ஜாகிரபியும் மாற்றும்னா இந்த முறை லாகூர் இந்திய நகரமாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற பொருள்பட அதை வந்து கூறி கூறினார்ன்றதை பார்க்குறோம். சர்க்ரீக் அப்படின்றது கராச்சிக்கு பக்கத்தில் இருக்கிறது. ஸோ மீண்டும் இந்த மாதிரியான சர்க்ரீக்கில் அறுபத்தைந்துகளில் பண்ண அட்வென்ச்சர்லாம் நீங்கள் மீண்டும் பண்ணீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரியும் வரலாறும் மாறிடும், ஜாகிரபியும் மாறும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வார்னிங் கொடுத்திருந்தாரு. இதுக்கு பாத் நடுவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விமானப்படை தளபதி ஆஃப் சிந்தூர்ல என்ன நடந்துச்சு, எத்தனை அமெரிக்க விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுச்சு, அவரும் ஒரு கடுமையான எச்சரிக்கை கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். இது தாண்டி நம்மளுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் இப்போ ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அப்படின்றது இந்தியாவுக்கு சொந்தமானது. பிஓகேல இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை வன்முறை, கலவரம், மக்கள் தாக்கப்பட்டு மக்கள் கொல்லப்பட்டு கிட்டத்தட்ட நான் முப்பது பேருக்கும் அதிகமான பேர் இறந்திருக்காங்க. பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை சிறைபிடித்து வைக்கக்கூடிய அளவுக்கு அங்க நோ மோசமான போராட்டங்கள் போயிட்டு இருக்கு. இதற்கு காரணம் பாகிஸ்தானுடைய லூட், அங்க அடிச்ச கொள்ளை தான் அப்படின்ற வார்த்தையை எம்இஏ பயன்படுத்திருக்கு. இந்த நாலுத்தையும் நீங்க சீக்வன்ஸா பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு தளபதிகள், ஒரு பாதுகாப்பு துறை அமைச்சர் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சகத்துடைய அபிஷியல் கம்யூனிகேஷன், இது எல்லாத்தையும் நீங்க சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை இன்டர்ஃபியர் பண்ணலாம். பாகிஸ்தான் ஏதோ ஒரு விஷயத்தை செய்ய முற்படுறாங்க இந்தியாவில். மீண்டும் பகல்காம் மாதிரியான தாக்குதலோ இல்லை ஒரு சர்ப்ரைஸா குயிக் அட்டாக்கோ பண்ணி உலகத்தோடைய கவனத்தை இந்த பக்கம் திசை திருப்பணும், அவங்க உள்நாட்டு கவனத்தை இந்த பக்கம் திசை திருப்பணும்னு பார்க்குறாங்க. அது நடக்கக்கூடாது அப்படின்றதுக்கான ஒரு கடுமையான எச்சரிக்கை தான் அது. நடந்தா என்ன ஆகும்ன்றதுக்கான ஒரு டிட்டரன்ஸை இங்க கொடுக்குறாங்க. ரெண்டாவது, பிஓகேவோட மென்ஷன் இங்க வரும் பொழுது பிஓகேவை சுத்தி இருக்கக்கூடிய அரசியல் மீண்டும் ஆரம்பிக்குது அப்படின்றத பார்க்குறோம். இதை ஒரு பேட்டர்ன் நம்ம பார்த்து தான் அனலைஸ் பண்ணி சொல்ல முடியும். ஏன்னா பிஓகே மீட்டெடுக்கணும் அப்படின்றது முதல்ல அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய இராணுவம் மற்றும் அரசுக்கு அந்த ஒரு ஒருமைப்பாடு, ஒரு ஒரு நிலையை யோசிச்சு கலெக்டிவான டிசிஷன் எடுக்கக்கூடிய நிலை வந்து வேணும். ரெண்டாவது, இந்திய மக்கள் அதுக்கு தயார்படுத்தணும். அதுக்கு கம்யூனிகேஷன் தேவை, அரசு அதிகாரிகள் பேசணும், கருத்தரங்குகள் நடக்கணும், பொதுவெளியில சர்ச்சையாகணும். அதன் பிறகு மக்கள் பேச பேச பேசதான் பிறகு உலக நாடுகளுடைய அந்த ஒப்புதல், இந்த ஆக்ஷனை நம்ம எடுக்க போறோன்றதுக்கான ப்ரிப்பரேஷன் எல்லாம் பண்ணிட்டு தான் கடைசியாக ஒரு இராணுவ நடவடிக்கையில் இந்தியா ஈடுபடும். மேபி அதுக்கான ப்ரிப்பரேஷனாகவும் நாம் இதை வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போ ஏர்ஃபோர்ஸ் சீஃப் பேசும் பொழுது நம்மளுடைய கேப்பபிலிட்டி என்ன, திறன் என்ன அப்படின்றத பேசியிருந்தார். ராணுவ தளபதி பேசும்போது நாடே இருக்காது வரைபடத்துல அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இப்போ இது வந்து ஒரு கிளியர் கட்டான இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தான் சமீபத்துல சைனாவுடைய ஒரு நெருங்கிய உறவு, ட்ரம்ப்போட காலில் கையில் விழுந்து அங்க ஒரு உறவு, சவுதி அரேபியாவுடைய இராணுவ ஒப்பந்தம், இதெல்லாம் பார்க்கும்போது ஆப் சிந்தூருக்கு பிறகு பாகிஸ்தான் தனிமைப்படுத்தப்படும் நினைச்சிட்டு இருந்த போது அவங்களுக்கு இது ஒரு புது உத்வேகத்தை கொடுத்துருக்கு. அந்த நாடுக்கு உத்வேகம் வரும் பொழுது இவங்க போய் காசாக்கு எதிராக இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு நிலையை அமெரிக்கால பண்ணிட்டு இருந்தது உள்நாட்டுல மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்ப இந்த இடத்துல அவங்க மக்கள் அந்த முட்டாள்களை மீண்டும் டைவர்ட் பண்ணணும் அப்படின்னா இந்தியா மேல ஒரு தாக்குதல் நடத்துறதை தவிர பாகிஸ்தான் ராணுவத்திற்கு ஒரு வழியே கிடையாது. அப்படி ஒரு வேலை நடத்தினால் நீங்க கொடுக்கக்கூடிய விலை என்னவா இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு கிரெடிபிள் டிட்டரன்ஸா இதை நம்ம வந்து ரொம்ப தெளிவா பார்க்கலாம். அதே மாதிரி அமெரிக்காவுக்குமே தெளிவான ஒரு மெசேஜ் இருக்கு. நீங்க நாளைக்கு மீண்டும் மத்தியஸ்தம் பண்ணி, இப்ப சமீபத்துல முன்னாள் உள்துறை அமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, ரெண்டாயிரத்தி எட்டுல நவம்பர்ல நடந்த தாக்குதலுக்கு இந்தியா போருக்கு தயாராச்சு. ஏன்னா நான் ராணுவத்துல இருந்த சமயம் ராணுவத்துல நாங்கள் போருக்கு நேரடியா களத்துக்கு எந்த இடம் என்னால பேச முடியாது, பட் போனோம். இந்திய ராணுவம் போருக்கு தயாரா இருந்துச்சு. பட் பல மேடைகள்ல பல கருத்தரங்கள் நான் சொல்லியிருக்கேன், எதுக்கு எந்த காரணத்துக்காகவோ அந்த போர் அப்படின்றது நடக்கல. அதற்கான விடை ப சிதம்பரம் அவர்கள் இப்ப கொடுத்திருந்தாரு. அன்னைக்கு அமெரிக்காவுடைய செயலராக இருந்த இந்திய செயலராக இருந்த கண்டலிசா ரைஸ் அவர்கள் இந்தியாவை யுத்தத்துக்கு போகக்கூடாதுன்னு ஒரு கடுமையான அழுத்தம் கொடுத்து அதனால யுத்தத்துக்கு போகாத ஒரு சூழ்நிலை வந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். உள்துறை அமைச்சர் அவர் அப்பதான் பொறுப்பேற்கிறாரு. போர் வேணும்னு அவரும் விருப்பப்பட்டிருக்காரு. பட் அன்னைக்கு இருந்த யூபிஏ அரசாங்கம் காங்கிரஸ் அரசாங்கத்தை அமெரிக்காவுடைய வலியுறுத்தல் இருந்ததுனால அந்த போர் நடக்காம போச்சு அப்படின்ற ஒரு முடிவு, அதாவது அவர் தெளிவா மினிஸ்டரா இருந்தவரே இன்னைக்கு சொல்றாரு. இந்த முறை இந்த கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா வந்தாலும் சரி, trump வந்தாலும் சரி, ட்ரம்ப்போட தாத்தா வந்தாலும் இந்தியா எடுக்கக்கூடிய நடவடிக்கை யாரும் நிறுத்த முடியாது அப்படின்றதான் இங்க மெசேஜ். ரெண்டாவது, சவுதி அரேபியாவுக்கும் இல்ல பாகிஸ்தானோட கூட்டணி வச்சுட்டு இருக்கக்கூடிய துருக்கி, இப்போ சீனா போன்ற நாடுகளுக்கும் ரொம்ப தெளிவான மெசேஜ். பயங்கரவாதம் அப்படின்றது ஜீரோ டாலரன்ஸ், இந்தியா பொறுத்துக்கவே பொறுத்துக்காது. இந்த முறையை அடிக்கிறது ஜாகிரபியும் மாறும் ஹிஸ்டரியும் மாறும் அப்படின்ற போது எந்த நாடும் இதுல தலையிட முடியாது. ஐநாவுடைய ஒரு ரூல் படி எடுத்தீங்க அப்படின்னா தங்கள் நாட்டு மக்களை காப்பாத்துறதுக்கான எல்லா உரிமையும் அந்த நாட்டுக்கு இருக்கு. ஸோ செல்ஃப் டிஃபென்ஸா ஒரு நாடின் மேல இந்த மாதிரியான தாக்குதல் நடக்கும்போது அதற்கான எதிர் தாக்குதலை நடத்தக்கூடிய ரைட்ஸ், உரிமை நமக்கு இருக்கு. அந்த உரிமையை தான் நம்ம ஆப் சிந்தூரோட பிரீஃபிங்ல எல்லா நாடுகளுக்கும் முப்பத்தைந்து நாடுகளுக்கும் சொல்லியிருந்தோம், ஐநா சபையிலும் சொல்லியிருந்தோம். ஸோ அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானோட சமீபத்தில் நட்பில் இருக்கக்கூடிய சவுதி அரேபியா, துருக்கி போன்ற நாடுகளுக்குமே தெளிவான ஒரு மெசேஜ் இது. போரை ஆரம்பிக்கிறது நாங்கள் கிடையாது, ஆனால் போரை எங்களுக்கு ஆரம்பிக்கவும் தெரியும், முடிக்கவும் அதை முடிக்கவும் தெரியும். யாரோடைய அழுத்தத்துக்கும் இந்தியா அடிபணியாது அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான குளோபல் மெசேஜும் இதுல சேர்ந்து இருக்கு. பாகிஸ்தான் என்ன செய்ய முற்படுறாங்க அப்படின்றது நிச்சயமா இந்திய உளவுத்துறை மற்றும் இந்திய அரசாங்கத்துக்கு தெரியும். பட் பேக்ரவுண்ட்ல ஏதோ ஒன்று இருக்கு. டைம் வரும்போது அதை பத்தி கொஞ்சம் நமக்கு கன்ஃபர்ம்டான news வரும்போது பேசுவோம். பாகிஸ்தான் வாலாட்டணும்னு முற்பட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வரலாறும் மாறும், அவங்களுடைய எல்லையும் மாறும் அப்படின்றதான் இந்தியா பாகிஸ்தானுக்கு தெளிவாக கொடுத்துட்டு இருக்கக்கூடிய மெசேஜ். உங்க கமெண்ட்ஸ் என்றதை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயந்த்.